காணப்படுகிறவை உண்டாயின என்றும் நம்பிக்கையாலேயே புரிந்து கொள்கிறோம் நம்பிக்கையினால்தான் ஆபேல் காயினுடைய பலியை விட மேலான பலியை கடவுளுக்கு செலுத்தினார் அதனால்தான் அவர் நேர்மையானவர் என கடவுளிடமிருந்து நற்சான்று பெற்றார் அவருடைய காணிக்கைகளை குறித்து கடவுளே சான்று பகர்ந்தார் இறந்து போன போதிலும் இந்த ஆபேல் நம்பிக்கையின் மூலம் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறார் நம்பிக்கையாலேயே ஏனோக்கு சாவுக்கு உட்படாதபடி கடவுளால் எடுத்துக்கொள்ளப்பட்டார் கடவுள் அவரை எடுத்துக்கொண்டதால் அவர் காணாமற் போய்விட்டார் அவர் மேலே எடுத்துக்கொள்ளப்படும் முன்பே கடவுளுக்கு உகந்தவர் என்று நற்சான்று பெற்றவரானார் நம்பிக்கையினால் அஞ்சி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க இயலாது ஏனெனில் கடவுளை அணுகிச் செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடி செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும் நோவா கண்ணுக்கு புலப்படாதவை குறித்து கடவுளால் எச்சரிக்கப்பட்ட போது தம் குடும்பத்தை காப்பாற்ற கவனத்தோடு ஒரு பேழையை அமைத்தது நம்பிக்கையினால்தான் அதன் வழியாய் அவர் உலகை கண்டித்து இறைவனுக்கு ஏற்புடையவர் என்னும் உரிமை பெற்றதும் நம்பிக்கையினால்தான் ஆப்ரகாம் தாம் அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து உரிமை பேராக பெற இருந்த இடத்திற்கு சென்றதும் நம்பிக்கையினால் தாம் எங்கே போக வேண்டும் என்று தெரியாதிருந்தும் அவர் புறப்பட்டு சென்றார் வாக்களிக்கப்பட்ட நாட்டில் அவர் குடியேறி ஒரு அந்நியரை போல வாழ்ந்தது நம்பிக்கையினாலேயே அதே வாக்குறுதிக்கு உடன் உரிமையாளர்களான ஈசாக்குடனும் யாக்கோபுடனும் அவர் கூடாரங்களில் குடியிருந்தார் ஏனெனில் அவர் அசையாத அடித்தளமுள்ள ஒரு நகரை எதிர்நோக்கி இருந்தார் அதை திட்டமிட்டவரும் கட்டியவரும் கடவுளே ஆப்ரகாம் வயது முதியவராயும் சாரா கருவுற இயலாதவராயும் இருந்த போதிலும் அவர் ஒரு தந்தையாவதற்கான ஆற்றல் பெற்றதும் நம்பிக்கையினால் தான் ஏனெனில் வாக்களித்தவர் நம்பிக்கைக்குரியவர் என அவர் கருதினார் இவ்வாறு உயிரற்றவர் போலிருந்த இந்த ஒருவரிடமிருந்து வானத்தில் உள்ள திரளான விண்மீன்களைப் போலவும் கடற்கரையில் உள்ள எண்ணிறந்த மணலை போலவும் கணக்கற்ற மக்கள் பிறந்தனர் இவர்கள் எல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களாய் இறந்தார்கள் வாக்களிக்கப்பட்டவற்றை அவர்கள் பெறவில்லை எனினும் தொலையில் அவற்றை கண்டு மகிழ்ந்தார்கள் இவ்வுலகில் தாங்கள் அந்நியர் என்பதையும் தற்காலிக குடிகள் என்பதையும் ஏற்றுக்கொண்டார்கள் இவ்வாறு ஏற்றுக்கொள்வோர் தம்முடைய தாய் நாட்டை தேடி செல்வோர் என்பது தெளிவு தாங்கள் விட்டு வந்த நாட்டை அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கவில்லை அப்படி நினைத்திருந்தால் திரும்பிச் செல்ல அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கும் ஆனால் அவர்கள் சிறப்பான ஒரு நாட்டை அதாவது விண்ணக நாட்டையே நாடுகிறார்கள் அதனால்தான் கடவுளும் தம்மை அவர்களுடைய கடவுள் என்று அழைத்துக் கொள்ள வெட்கப்படவில்லை அவர்களுக்கென அவர் ஒரு நகரை ஆயத்தப்படுத்தியுள்ளார் ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியிட துணிந்தது நம்பிக்கையினால்தான் ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும் என்ற வாக்குறுதியை அவர் பெற்றிருந்த போதிலும் அவர் தம் ஒரே மகனை பலியிட முன்வந்தார் ஏனெனில் இறந்தோரை கடவுள் உயிரோடு எழுப்ப வல்லவர் என்பதை அவர் உணர்ந்திருந்தார் எனவே அவர் தம் மகனை மீண்டும் பெற்றுக்கொண்டார் பின்பு நடக்க இருந்ததற்கு இது ஓர் அறிகுறி பிற்காலத்தில் குறிப்பிட்டு ஆசி வழங்கியது நம்பிக்கையினால்தான் யாக்கோபு தாம் இறக்கு முன் யோசேப்பின் மக்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசி வழங்கியதும் தம் ஊன்று கோலின் மேல் சாய்ந்து கடவுளை தொழுததும் நம்பிக்கையினால்தான் இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டை விட்டு வெளியேறுவர் என்று இறக்கும் தருவாயில் இருந்த யோசேப்பு குறிப்பிட்டதும் தம் எலும்புகளை என்ன செய்ய வேண்டும் என்று பணித்ததும் நம்பிக்கையினால்தான் மோசே பிறந்தபோது போது குழந்தை அழகாயிருக்க கண்டு அவருடைய பெற்றோர் அரசனுடைய ஆணைக்கும் அஞ்சாது மூன்று மாதம் அவரை ஒழித்து வைத்திருந்ததும் நம்பிக்கையினால்தான் மோசே பெரியவரான பின்பு பார்வோனுடைய மகளின் மகன் என அழைக்கப்பட்ட மறுத்ததும் நம்பிக்கையினாலேதான் பாவத்தில் சிறிது காலம் இன்புறுவதை விட கடவுளுடைய மக்களோடு சேர்ந்து துன்புறுவதையே அவர் ஏனெனில் இருந்த ஒன்றையே கண்முன் இருத்தி அவர் எகிப்தின் செல்வங்களை விட மெஸ்ஸியாவின் பொருட்டு இகிழ்ச்சி உருவதே மேலான செல்வம் என்று கருதினார் அரசனுடைய சீற்றத்திற்கு அஞ்சாது அவர் எகிப்தை விட்டு வெளியேறியதும் நம்பிக்கையினால்தான் கண்ணுக்கு புலப்படாதவரை கண்ணால் பார்ப்பவர் போன்று உறுதியாயிருந்தார் அவர் பாஸ்காவை கொண்டாடியதும் தலைப்பேரானவர்களை அழிக்க வந்தவன் இஸ்ரேலரை தீண்டாதபடி தெளித்ததும் நம்பிக்கையினால்தான் இஸ்ரேலர் கட்டாந்தரையை கடப்பது போன்று செங்கடலை கடந்து சென்றது நம்பிக்கையினால்தான் ஆனால் எகிப்தியர் அதை கடக்க முயன்றபோது போது மூழ்கிவிட்டனர் இஸ்ரேலர் ஏழு நாள் வலம் வந்த பின்னர் எரிகோவின் மதில்கள் விழுந்ததும் நம்பிக்கையினால்தான் மகளான ராகாபு ஒற்றர்களை நன்கு வரவேற்று கீழ்படியாதவரோடு அழியாது தப்பித்துக் கொண்டதும் நம்பிக்கையினால்தான் இன்னும் கூற வேண்டுமா கிதியோன் பாராக்கு சிம்சோன் இப்தாகு தாவீது சாமுவே ஆகியோர் பற்றியும் இறைவாக்கினர் பற்றியும் எடுத்துரைக்க எனக்கு நேரமில்லை நம்பிக்கையினாலேயே இவர்கள் அரசுகளை வென்றார்கள் நேர்மையாக செயல்பட்டார்கள் கடவுள் வாக்களித்தவற்றை பெற்றார்கள் சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள் தீயின் கொடுமையை தணித்தார்கள் தனித்தார்கள் தப்பினார்கள் வலுவற்றவராயிருந்ததும் வலிமை பெற்றார்கள் போரில் வீரம் காட்டினார்கள் படைகளை முறியடித்தார்கள் பெண்கள் இறந்த தம் உறவினரை உயிர்த்தெழுந்தவராய் பெற்றுக் கொண்டார்கள் உயிர்த்தெழுந்து சிறப்புறும் பொருட்டு சிலர் விடுதலை பெற மறுத்து வதையுண்டு மடிந்தனர் வேறு சிலர் ஏளனங்களுக்கும் கசையடிகளுக்கும் ஆளாயினர் விலங்கிடப்பட்டு சிறையில் கூட அடைக்கப்பட்டனர் சிலர் கல்லெறியப்பட்டனர் இரண்டாக அறுக்கப்பட்டனர் வாழுக்கு இரையாகி மடிந்தனர் செம்மறியின் தோலையும் வெள்ளாட்டு தோலையும் போர்த்து கொண்டு அலைந்து திரிந்தனர் வறுமையுற்று வாடினர்

கடவுள் கருத்தில் கொண்டு நமக்காக சிறந்த திட்டம் ஒன்றை பகுத்திருந்தார் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்